Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சுரக்காய் தயிர் பச்சடி தான் பண்ணியிருக்கோம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் இந்த சுரக்காவை நீங்கள் இந்த மாதிரி கூட்டாவோ இல்லை தயிர் பச்சடியாவோ ஜூஸாவோ எடுத்துக்கும் போது நல்ல வெயிட் லாஸ் ஆகும். உடம்புல வந்து உப்பு அதிகமாக இருந்தாலுமே இதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது அதுவுமே ரொம்பவே கம்மியாகும். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது ரொம்பவே குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்காக ஒரு பாதி சுரக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம இதில் உள்ள தோல் எல்லாமே நல்லா சீவி எடுத்துக்கலாம். தோலை சீவிட்டு இதை நம்ம கழுகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுகிட்டேன். இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப பெரிய பீஸாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப பிஞ்சுனால நான் உள்ள உள்ள அந்த சீடோடையே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ண இந்த சுரக்காவை வந்து நம்ம ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக வேண்டாம், 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம சிம்மில் ஒரு மூடி போட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிற இந்த டைமில் இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம வந்து காயை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் மசாலாவை எடுத்து இந்த காயோட சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம மசாலா அரைச்சிருந்த அந்த ஜாரை லைட்டாக அலசிட்டு அந்த தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், சும்மா லைட்டாக ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் நம்ம அதுவும் லைட்டாக அலசி சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம காய் வேகிறப்பவும் ஃபஸ்ட்டில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு வந்து நம்ம இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் இதை நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இப்போ இதை நம்ம ஒரு 3 நிமிஷம் அந்த தேங்காய் மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இது வேகிற இந்த டைமில் நம்ம தயிரை வந்து கொஞ்சமாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பசும்பாலோட தயிர் சேர்க்கறதுனால இந்த மாதிரி வடிகட்டி எடுக்கிறேன். நீங்கள் வந்து பேக்கெட் தயிர் சேர்க்குறதா இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம காய் அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. தண்ணி எதுவுமே இல்லை, ஃபுல்லாக ட்ரையாக நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இப்போ இந்த காயில் வந்து நம்ம லைட்டாக தாளித்து கொட்டிக்கணும். அதுக்காக ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்ச மிளகா சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது கூடவே கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த காயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கொஞ்சமாக ஆறி வரட்டும். நம்ம சூடாக அந்த தயிரை வந்து இதில் சேர்த்தோன்னா தயிர் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் இதில் சூடு வந்து கொஞ்சமாக ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆறி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த தயிரை சேர்த்து ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கொஞ்சமாக அந்த காயை ஆற வச்சு சேர்த்ததுனால தயிர் எதுவுமே திரிஞ்சு வரல. அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான, ரொம்பவே டேஸ்டான, அதே சமயம் ரொம்பவே குயிக்காக பண்ணக்கூடிய சுரக்காய் தயிர் பச்சடி வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நல்ல ஒரு சாதத்தோட நல்ல 2 கரண்டி அளவுக்கு தாராளமாக இந்த பச்சடியை போட்டுட்டு கூடவே தொட்டுக்க கொஞ்சமாக உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சுட்டு இது கூடவே தொட்டுக்க ஒரு துண்டு ஊறுகாவும் வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.